எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். காய்ஸ் வாங்க பேசலாம். இது நல்லா இருக்கா? நண்பர்களே, இது நல்லா இருக்கா சொல்லுங்க. ஹாய் சத்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சத்யா, ரொம்ப நல்லா இருக்கேன். என் வீடியோலாம் பாக்குறீங்களா? சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
பார்க்குறேன். வீடியோலாம் பார்க்குறீங்களா? ஓகே ஓகே, வீடியோலாம் பாருங்க பாருங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சரியா? ஓகே குயில். நண்பர்களே வாங்க பேசலாம். என்ன பண்றீங்க? இப்போ நான் சும்மா தான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன், உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். நண்பர்களே வாங்க பேசலாம். Hi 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 hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைக்கை போட்டு விட்டு போங்கப்பா. மத்தியானம் என்ன சமையல் குயில்? மத்தியானமா? இப்பதான் சாப்பிட்டேன், சமைக்கணும் மத்தியானம்.
ட்ரெஸ் நல்லா இருக்கு குயில். Thank you. பழைய ட்ரெஸ் தான். 3 வருஷம் இருக்கும் எடுத்து.
ஏன் இப்பெல்லாம் வீடியோ கம்மியா போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் வேலைக்கு போனதுனால எனக்கு வீடியோலாம் ரொம்ப போட முடியல நண்பர்களே. அதனால தான் நான் வீடியோ போட முடியல. நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். நேரம் இல்லையா, அதனால் போட முடியல. அது தொடர்ந்து ஒரு 3 வாரம் அப்படியே நான் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போனதுனால வர்றது 4 மணிக்கு தான் வருவேனா, அப்படியே போடாமல் டிலே ஆயிடுச்சு. அப்படியே தான் நான் ஒன்று ஒன்று போட்டிருப்பேன். ஆனால் ரொம்ப போடுறதில்ல, கம்மியாயிடுச்சு வீடியோ போடுறது. அப்புறம் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க கேட்டேன்னு சொல்லுங்க, சரியா? பார்த்து பத்திரமா இருங்க. நண்பர்களே, ஏதாச்சும் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஓன் வாய்ஸ் போடுங்க.
Power on.
இது ஓன் வாய்ஸ் தான்ப்பா. சைடு ஹாயா? ஹாய். இது ஓன் வாய்ஸ் தான்ப்பா, இல்லை கடன் வாங்கிய போடுறேன். இதுதான் என்னோட ஓன் வாய்ஸ். என்னோட ஓன் வாய்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க, ஓகேவா? பிடிக்காதவங்க பரவாயில்ல, லைக்கை தட்டி விட்டுருங்க, ஓகேவா?
ஓகே நண்பர்களே, இந்த லைவை நிறைவு பெற போகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். ஓகேவா? முடிக்கிற நேரத்துல ஒரு பாட்டு பாட சொல்றீங்களே. சரி, பாடிருவோம். என்ன பாட்டு பாடுறது? எனக்கு பிடிச்ச பாட்டை பாடவா? ஆல்ரெடி வீடியோல போட்டிருப்பேன் பாடி. என்ன பாட்டு பாடுறது? நீங்க எத்தனை வாட்டி என்ன பாட சொன்னாலும் நான் எனக்கு பிடிச்ச பாட்டு தான் நான் பாடுவேன். ஓகேவா? கடலாக நீயும் மாறினால் அதில் மூழ்கி மூழ்கி அலையாவே. நெருப்பாக நீயும் மாறினால் அதில் சாம்பலாகும் வரம் கேட்பேன். ஆக கேட்கிறேன். கிளி ஒன்றை வாங்கி உன் பெயரை கூறி தினம் சொல்ல கேட்கிறேன். அடி ஒரு கோடி கொலுசின் உன் கொலுசின் ஓசை உயிர் வரை கேட்கிறதே. உனக்கென உனக்கென பிறந்தேனே, உயிரென உணர்வென கலந்தேனே, இதயத்தை இதயத்தில் இழந்தேனே, இமைகளில் கனவுகள் சுமந்தேனே. பிடிச்சிருக்கா? உங்களுக்காக ஒரு பாட்டு பாடிட்டேன். சூப்பரா? நண்பர்களே, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நான் கேட்டேன்னு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா?
ஓகே நண்பர்களே, இந்த லைவை இதோட முடித்துக் கொள்கிறேன். நீங்கள் பிஸியாக இருக்கும் காரணத்தால் நான் அதை புரிந்து கொண்டு நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாய்.